அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ராகு கேது பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார்? ராகு பகவான் எத்தனாம் இடத்துக்கு மேசராசிக்கு செல்கிறார், கேது பகவான் எத்தனாம் இடத்துக்கு வருகிறார் என்று பார்க்க போறோம். ராகு கேது பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற உங்களுக்கு மாற்றங்கள் என்னென்ன? ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமரப்போகிறார், கேது பகவான் உங்கள் ராசிக்கு நாலில் அமரப்போறார். என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாங்க அப்படிங்கும்போது, இவ்வளவு நாட்களாக இருந்த மன அழுத்தம் உங்களை விட்டு வெளியே போகுது. மன அழுத்தம் உங்களை விட்டு வெளியே போய் ஒரு தைரியம், தன்னம்பிக்கையாக நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். நீங்கள் சொன்னால் இனிமேல் சிரிச்ச முகமாக தான் சொல்லுவீங்க. சோர்ந்த முகத்துடன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. உங்கள் முகத்தில் புத்துணர்ச்சியும் ஒரு ஒரு புதுமையான செயல்பாடுகளும் ஏற்படும். மனசுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சால் நல்லா இருக்குமா, அதை செஞ்சால் நல்லா இருக்குமா, செஞ்சால் மாட்டிக்கிடுவோமா அப்படிலாம் நீங்கள் யோசித்தீங்க பார்த்தீங்களா? அந்த நிலை மாறப்போகுது. உறுதியாக நீங்கள் நினைச்ச விஷயத்தை செய்வீங்க. எதை பற்றியும் யோசிக்கவே தேவையில்லை. இனிமேல் உங்கள் கற்பனை ஆற்றலை அடக்க ஒரு வயலாக முடியாது. அதை என்ன சொல்லணும்னா, நீ வந்து கிணத்து தண்ணியை வந்து ஒரு பாறையை போட்டு அடைச்சி வச்சிடலாம், இது கடல்ரா அடிச்சு உடிச்சு போய்கிட்டே இருக்குண்டாங்கிற மாதிரி உங்களுடைய கற்பனை திறன் அவ்வளோ தூரம் ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் மனசில் நினைச்சதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு உண்டு. உங்களுக்கு இடமாற்றம் இடமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண இடமாற்றமாக இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இடமாற்றம் உண்டு. இந்த இடத்துல வேலை பார்க்குறேன், என்னுடைய வேலைக்கான தகுதிக்கான ஒரு திறமை இங்கே இல்லை, இதை விட இன்னொரு கம்பெனி பெரிய கம்பெனிக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், அந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கி, கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலையில் இடமாற்றம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகுது. உங்களுடைய இலக்கை நீங்கள் நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் என்ன விஷயத்தை நோக்கி பயணிக்க நினைக்கிறீங்களோ அதில் உறுதியாக நீங்கள் செயல்படுவீர்கள். இவ்வளவு நாட்களாக கடந்த ஒரு ரெண்டரை வருட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம், அல்லது ஒரு வருஷமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம், கரு தங்க மாட்டேங்கி அல்லது அந்த செயல்பாடே ஏற்பட மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி கொண்டிருக்கும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை ராகு பகவான் ஏற்படுத்தி தரப்போறார். உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய மூதாதையர்கள் பிறப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எங்கள் அப்பா பிறந்தா நல்லா இருக்கும், எங்கள் அப்பாலாம் எவ்வளோ எவ்வளோ பாசமாக இருந்தாங்க தெரியுமா, எங்கள் தாத்தா என்னை எவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்க தெரியுமா, எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா இந்த உறவுகள் விட்டு உங்களை விட்டு விட்டு போன உங்களுடைய மூதாதையர்கள் யார் பிறக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு குழந்தையாக பிறப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை ராகு பகவான் உறுதியாக தரப்போகிறார்.
புதிதாக தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. இரண்டு தொழில் பார்ப்பதற்கான இயற்கையான சூழ்நிலைகள் உண்டு. ஏற்கனவே ஒரு தொழில் பார்த்துக்கிருக்கீங்கன்னா புதுசாக ஒரு தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழில் மூலமாக இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். ஏற்கனவே இருக்க தொழிலில் இரட்டிப்பான லாபங்கள் கிடைப்பதற்கான கிரக அமைப்புகளை, தொழிலில் அற்புதமான சூழ்நிலைகளை, முன்னேற்றங்களை உங்களுக்கு ராகு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார் என்பது உண்மை. நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஏற்பட போகுது. கடன் பிரச்சனை, மீளாத பிரச்சனை, கடன் கடன் கடன், வாங்கினது ஐநூறுரூவா கெட்டது அஞ்சாயிரம் ரூபா, வாங்கினது ஐம்பதாயிரம் ரூபா கெட்டது அஞ்சு லட்சம் ரூபான்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணி ஒரு மனசுக்குள்ளேயே அழுத்தத்தில் இருந்த சூழ்நிலை மாறி உங்களுடைய கடன் சுமை உங்களுக்கு குறைய போகிறது. வட்டி இல்லாத கடன்கள் மூலமாக நீங்கள் வெளியேற போறீங்க, பிரச்சனையிலிருந்து வெளியேற போறீங்க. அது என்ன வட்டி இல்லாத கடன் அப்படின்னா, ஒரு முத ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்துருவீங்க. கட்டாயமாக நீங்கள் வாங்கின அமௌண்ட்டில் ஒரு முக்கால்வாசி அமௌண்ட் இந்த வட்டம் கொடுக்க முடியும். ஸோ அப்போ அந்த அமௌண்ட் உங்களுக்கு டிலே ஆகி வட்டி இல்லாத கடனாக இருப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதே போல் காதலில் வசப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் காதல் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் காதலில் தடை இருந்துச்சு, என் காதலை என்னை புரிஞ்சுக்கல, என் காதலை என்னை புரிஞ்சுக்கல, நான் உண்மையான அன்பு வச்சிருக்கேன், நான் வச்ச பாசத்தை விட வேற யாருமே பாசம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நீங்கள் வச்ச பாசத்துக்கு ஈக்குவலாக இன்னொருத்தவங்க பாசம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நீங்கள் டார்ச்சர் வச்சுருக்கீங்களே, இவ்வளோ நாளாக உங்களுக்குள்ள அழுத்தத்தையும் போராட்டத்தையும் உங்களுடைய எதிராளிக்கு கொடுத்தீங்களே, உங்கள் எதிராளி உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு நினச்சி நீங்களும் கஷ்டப்பட்டீங்களே. ஸோ இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் உண்டு. உங்களுடைய இனிமையான காதல் இனிமே நல்லபடியாக தொடரும். அந்த காதல் மூலமாக மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல் ரிஷபராசியில் யாரெல்லாம் கலைத்துறையில் பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு அதிவிதமான முன்னேற்றம் உண்டு. யூடியூப் மூலமாக யாரெல்லாம் டெவலப் ஆக வேண்டும், மீடியா பிரபலமாக வேண்டும் நினைக்கிற ரிஷபராசி அன்பர்கள் உறுதியாக மீடியா பிரபலமாக வருவதற்கான, மீடியாவில் ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல ரிஷபராசி பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில், அதாவது ரிஷபராசியில கல்யாணம் முடித்த பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பில்லை, மரியாதை இல்லை, ஒரு பொறுப்பான மருமகளாக இருந்து கூட ஒரு அங்கீகாரம் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு குடும்பத்தில் உயர்ந்த பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய மாமனார் மாமியார், உங்களுடைய கணவர் வீட்டார்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு சம உரிமை கொடுத்து உங்களை நடத்துவார்கள். போராட்டங்கள் விலகப் போகிறது. கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படும்.
கணவரும் மனைவியும் பேசிக்கவே முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். என் கணவர் பேச மாட்டாரா, என் கணவர் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு வார்த்தையாக என்கிட்ட பேச மாட்டாரா அப்படின்னா நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் ஃபீல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. இவ்வளோ மாற்றங்கள், இவ்வளோ முன்னேற்றங்கள், இவ்வளோ மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் என்பதை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ கவனமான விஷயங்கள் என்பதையும் நம்ம பார்க்கணும்ல. கவனம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய தாயார் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். தாய் மாமா உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். இந்த ரெண்டு பேர்ட்டையும் வாதங்களை தொடரக்கூடாது. அதிகமான வாதங்கள் தொடரும் போது தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க எண்பது சதவீதம் தாய் மேல் அதிக பற்று வைக்கணும். உங்களுடைய உலகமே உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மாவை தவிர வேறு யாரும் கிடையாதுன்னு நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா, உங்கள் அம்மாவை முழு மரியாதை கொடுத்து நடத்துனீங்கன்னா உங்களை வெற்றி உங்களை வீழ்த்த யாராலையும் முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் அம்மா மேலே ஒரு அக்கறையும் அன்பும் வச்சுட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது இப்போ கிடையாது, இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் கிடையாது. பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் தாய் தன்னுடைய தாய் மீது அதிக பாசம் அன்பு வைத்திருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் வைக்கலையோ அவங்கெல்லாம் இனிமேல் வச்சுக்கோங்க. அம்மாவை அதிகமாக அக்கறையுடன் பாசத்துடன் பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல் ரிஷபராசி ஆண்கள் இந்த காலகட்டங்கள், இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டங்களில் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். பெண்களை தவறாக நடத்துவது, தன்னுடன் இருக்கும் பெண்களை தவறாக சித்தரித்து செயல்படுத்துவது, இல்லை அடிமைத்தனம் படுத்துவது, இதெல்லாம் செய்தீர்கள் என்றால் நம்ம சொன்ன விஷயங்கள் எதுவுமே கிடைக்காம தேவையில்லாத பிரச்சனையை சந்திச்சிருவீங்க. புதிதாக கூட்டு தொழில் தொடங்குவதாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக யோசித்து நிதானமாக தொடங்குங்க. உங்களுடைய பார்ட்னர் ஜாதி உங்கள் ஜாதி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக தொடங்கலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுத்தால் கட்டாயமாக கவனம் தேவை. அந்த வீடு கட்ட போகிற இன்ஜினியர் யார், இன்ஜினியர் ஏற்கனவே கட்டின வீடு என்ன, அந்த வீட்டில் எவ்வளோ தூரம் வலிமை இருக்குது, நல்லா இருக்கா வீடு இருக்கா, வீடு கட்டின சொன்ன டேட்டில் முடிச்சு கொடுத்தாரா, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுங்க. அவசரப்பட்டு நம்பிட வேண்டாம். ஏன்னா பாதியோடு நிப்பாட்டிட்டு போயிடுவார். அவர் காரணம் கிடையாது, கிரகம் காரணமாயிரும். ஸோ அப்போ நம்ம அவரை தானே காரணம் சொல்ல முடியும். ஸோ அதனால் செக் பண்ணிவிட்டு வீடு கட்டுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவதா பழைய வண்டி வாகனம் வா வாங்க, புது வண்டி வாகனம் வாங்க வேண்டாம். பழைய வண்டி வாகனமாக இருந்தாலும் உங்களுக்கு நம்பிக்கையான நபர்கள்ட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு வாங்கினீங்கன்னா சிறப்பு. மேக்சிமம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த கிரக ரீதியான செயல்பாடுகள் வந்து தப்பிப்பதற்காக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களால் முடிந்தளவு சிறு குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மாதத்துக்கு ஒரு நாள் அல்லது ஒவ்வொரு வியாழக்கிழமையும், சரியா? இந்த ரெண்டையும் செய்கிறது உங்கள் விருப்பம்தான். வாரத்தில் ஒரு நாளாக மாதத்தில் ஒரு நாளாக நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஒரு சாப்பாடு, ஒரு புக்கு நோட்டு வாங்கி தர்றது, அல்லது அவங்க படிப்புக்காக ஏதாவது உதவி செய்கிறது, மருத்துவத்துக்காக உதவி செய்வது, இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பகவானால் மிகப்பெரிய மாற்றமே ஏற்படும். தவிர தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு அமைப்பை ராகு கேது பகவான் கொடுப்பார்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக ஃபீட்பேக்காக கொடுங்க. ஸோ அன்புடன் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை தற்போது விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.